அனைவருக்கும் வணக்கம். சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கு பெயர்ச்சியாகும் பொழுது ஒவ்வொரு தமிழ் மாதமானது பிறக்கிறது. அந்த வகையில் செப்டம்பர் பதினாறாம் தேதி சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு சூரியனின் மாற்றத்தால் புரட்டாசி மாதமானது பிறக்கப் போகிறது. நவ கிரகத்தில் சூரியன் பெயர்ச்சியே தமிழ் மாதமாக சொல்லப்படும். அந்த விதத்தில் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி ஒரு மாத காலம் கன்னி ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய புரட்டாசி மாதத்தில் கும்பராசிக்காரர்கள் பெறப்போகின்ற பல முக்கியமான மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கும்பராசிக்காரங்க பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் உருவாக்கக்கூடிய பத்ர ராஜயோகம், மாளவிய ராஜயோகத்தால் பல ராசிக்காரர்களுக்கு திருமணம், பதவி உயர்வு, சுப பலன்களும் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய ராஜயோகங்கள் ஒரு சில ராசியை சேர்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான பலனை தரக்கூடியதாக இருக்கிறது. செப்டம்பர் பதினெட்டாம் தேதி சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியில் மாறுவதால் மாளவிய யோகமும், புதன் பகவான் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி சந்த் தன் சொந்த ராசியான கன்னி ராசியில் மாறுவதால் பத்ர யோகமும், கும்பராசி அதிபதியான சனி ராசியிலேயே சஞ்சரிப்பதால் ராஜயோகமும் ஒரு சில ராசிகளுக்கு அற்புதமான பலன்களை தரக்கூடியதாக இருக்கிறது. கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு பணியிடத்தில் பிறரின் ஆதரவையும் வேலையில் ஒருங்கிணைப்பையும் பெறுவீர்கள். உங்களின் ஆரோக்கியம் மற்றும் குடும்ப உறவுகளை கவனித்துக் கொள்வது நல்லது. பணியிடத்தில் பெரிய பொறுப்புகள், பதவி கிடைக்கவும் வாய்ப்பிருக்கிறது. சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். மாணவர்கள் போட்டித் தேர்விலும் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். மாதத்தின் இரண்டாம் பாதியில் அதிர்ஷ்டமும் பெரிய வெற்றிகளையும் பெற முடியும். நிலம், சொத்து வாங்கும் விஷயத்தில் முன்னேற்றம் இருக்கலாம். காதலில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு புரிதல் ஏற்படக்கூடும். ஆரோக்கியத்தினை பொறுத்தவரை சோர்வாக இருப்பீர்கள். உங்கள் பொறுப்புகள் மற்றும் பணிகளை பற்றி ஆழமாக சிந்தித்து திட்டமிட வேண்டும். நீங்கள் மாற்றம் செய்ய வேண்டும் என்ற கூடிய விரும் விரும்புகின்ற விஷயங்களில் முயற்சி செய்யுங்கள். பொறுமையாக நிதானமாக உங்கள் வேலையை செய்யுங்கள். ஏதாவது ஒரு அமைப்பில் சேர வாய்ப்பு கிடைத்தால் உடனே அதனை மேற்கொள்ளலாம். அதன் மூலம் உங்களுக்கு பல புதிய நபர்களின் அறிமுகமும் தகவலும் கிடைத்து உங்கள் அடையாளமும் வளர்ச்சியும் ஏற்படும். தேவையான நேரத்தில் உதவி கிடைக்கலாம். நீங்கள் ஒரு சில நீண்ட கால பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மாத தொடக்கத்தில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவும் சில விஷயங்கள் பாதகமாகவும் இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு தேவைப்படும் பொழுதும் உங்களுடன் துணையாக நிற்பார்கள். தாய் சகோதரர்கள் அல்லது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு அடிக்கடி முரண்பாடு ஏற்படலாம். அதனால் உங்கள் மனம் கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்கலாம். மாதத்தின் பிற்பாதியில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். விட்டு கொடுப்பதும் சண்டை போடாமல் சமரசமாக போவதும் நல்லது.
நீங்கள் புதிய வேலையில் சேர வேண்டும் என்று விரும்பினால் அவசரப்பட வேண்டாம். இன்ஜினியரிங், ஆர்கிடெக்ட், ரியல் எஸ்டேட் போன்ற தொழிலில் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானமும் அதிகரிக்கும். மூத்த அதிகாரியுடனும் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். கடின உழைப்பில் நல்ல பலனை பெறலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றியடையும். இந்த நேரத்தில் மற்றவர்களின் உதவியை பெறுவதற்கு பதிலாக உங்கள் திறன்களை நம்புவது நல்லது. மாத தொடக்கத்தில் வியாபாரத்தில் மந்தமான நிலையிலும் முன்னேற்றமும் காண்பீர்கள். மாதத்தின் நடுப்பகுதியில் உங்கள் வணிகம் மீண்டும் வேகமடையும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு பெரிய ஒப்பந்தமும் செய்யலாம். ஆனாலும் மாதத்தின் பிற்பகுதியில் நீங்கள் வியாபாரத்தில் ஒரு சில சிரமங்களையும் சந்திக்க வேண்டி இருக்கலாம். பதற்றம், குழப்பம் ஏற்படுத்தும் நிலைகள் உங்கள் குடும்பத்திலும் வேலையிலும் உருவாகலாம். அவசரமாக அல்லது தெளிவற்ற நிலையில் முடிவுகள் எடுப்பதையும் தவிர்க்க வேண்டும். உங்கள் மனதை நிலையாக வைத்திருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் மன உறுதியை தளர விடாதீர்கள். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். சிறிய அளவில் சட்ட விதிகளை மீறுவது கூட உங்கள் சிக்கலில் கவனம் வைக்க வேண்டும். கவனம் தேவை. அடுத்ததாக பாதம் மூன்று நான்கு அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு திட்டமிட வேண்டிய மாதம். சூரிய பகவானால் உங்கள் வேலைகளில் வேகம் இருக்கும். எந்த ஒன்றிலும் நிதானம் என்பது இல்லாமல் போகலாம். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றமும் ஏற்படும். குடும்பத்தில் உங்களுக்கும் இடைவெளி உண்டாகலாம். சுக்கிரன் களத்திர ஸ்தானத்திலேயே சஞ்சரிப்பதால் எதிர்ப்பாளினரால் உங்கள் செயல் மாறலாம். தேவையில்லாத பிரச்சனை உருவாக வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தினருடன் இணக்கம் உண்டாகலாம். குரு பகவானின் பார்வையால் உங்களை பயமுறுத்தி கொண்டிருந்த நோய்கள் விலகும். நீங்கள் செய்து வரக்கூடிய தொழிலில் ஏற்பட்ட தடையும் நீங்கும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு தகுதிக்குரிய வேலை கிடைக்கும். ஒன்பதாம் பார்வை விரயஸ்தானத்திற்கு ஏற்படுவதால் புதிய இடம் வாங்குவது, வாகனம் வாங்குவது, நகை வாங்குவது என்ற செலவு அதிகரிக்கலாம். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சர்வ கிரகங்கள் சஞ்சரிப்பதால் உறவுகளை அனுசரித்து போவதும் நல்லது. புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய முயற்சிகள் பலிதமாகும். இடம் வீடு வாங்குவீர்கள். புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு ராகு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் குடும்பத்திற்குள் ஏதாவதில் ஒரு குழப்பம் ஏற்பட்டு கொண்டே இருக்கலாம். உங்கள் வார்த்தைகளால் பிரச்சனைகள் உருவாகும் என்பதால் பேச்சில் நிதானம் தேவை. கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து வருவதால் தொடர்ந்து அல்லல்களுக்கு ஆளாகி வரும் உங்களுக்கு குருவின் பார்வை அவற்றிலிருந்து மாற்றத்தை உண்டாக்கும். உங்கள் திறமை வெளிப்படும்.
தொழில் ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை உண்டாவதால் தொழிலில் இருந்த தடை விலகி முன்னேற்றம் உண்டாகலாம். இந்த நிலையில் சூரியனால் வேலைகளில் டென்ஷன் அதிகரிக்கலாம். மனதில் ஏதாவது ஒரு சிந்தனை ஏற்பட்டு உங்களை குழப்பமடைய வைக்கலாம். அரசு பணியில் இருப்பவர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு தேவையற்ற இடமாற்றம் ஏற்படலாம். இந்த நேரத்தில் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எதிர்ப்பாளினரால் குடும்பத்திற்குள் குழப்பம், வேலையில் கவனமின்மை என்ற நிலையும் உருவாகும். புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். பத்திரப்பதிவு முடியும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடிப்பீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். இந்த மாதத்தில் தம்பதிகள் ஒருவரை ஒருவர் அனுசரித்து போவது மிகவும் அவசியம். அடுத்ததாக பாதம் ஒன்று இரண்டு மூன்று பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதனால் நட்புகளுடன் மோதல், தாய் வழி உறவுகளுடன் சங்கடம் என்ற நிலையும் உருவாகலாம். குருவின் பார்வை அஷ்டம ஜீவன விரயஸ்தனங்களுக்கு உண்டாவதால் உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். உடலில் ஏற்பட்ட சங்கடமும் விலகும். எதிரிகளின் செய்த சதிகளிலிருந்து வெளியில் வருவீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி குறையும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். தொழில் வியாபாரம் லாபம் அடையும். பெண்களுக்கு உடல் நிலையும் மனநிலையும் முன்னேற்றம் அடையும். வாழ்க்கை துணைக்கு இருந்த பாதிப்பு விலகும். புதிய சொத்து, வாகனம் என்ற விருப்பங்களும் நிறைவேறும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து உயரும். செவ்வாய் பகவானால் விவசாயிகளுக்கு எதிர்பார்ப்பு இழுபறியாகலாம். யூனிஃபார்ம் துறையினர்களுக்கு நெருக்கடி அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு விரும்பாத இடமாற்றமும் ஏற்படலாம். மாணவர்களின் நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். ராகு சுக்கிரன் சஞ்சாரத்தினால் குடும்பத்தினரை அனுசரித்து போவது நல்லது. நட்பில் கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாட்டிற்கு செல்பவர்கள் அங்குள்ள நிலையை நன்றாக அறிந்து கொண்டு செய்வது அவசியம். புரட்டாசி மாதம் முழுவதுமே இறை அருளையும் முன்னோர்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய மாதம். அதனால்தான் இந்த மாதத்தில் உலகியல் இன்பங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளும் அசைவம் சாப்பிடுவது போன்றவற்றையும் தவிர்க்க வேண்டும். பக்தி மாதங்கள் என போற்றப்படும் மாதங்களில் மிகவும் முக்கியமானது புரட்டாசி மாதம். மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் என பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணனே கூறியிருந்தாலும் மார்கழி விட புரட்டாசியை பெருமாளுக்குரிய மாதமாகவும் போற்றப்படுகிறது. அதோடு இது முன்னோர்களை வழிபடுவதற்கான மகாலய அமாவாசை, அம்பிகை வழிபாட்டிற்கு உரிய நவராத்திரி ஆகியவற்றை கொண்டாடுவதற்கு ஏற்ற மாதமானமாகும். இதனால் இது வழிபாட்டிற்குரிய மாதமாகவும் உயர்வான புண்ணிய பலன்களை தரக்கூடிய மாதமாகவும் இருக்கிறது. புண்ணிய மாதமான புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதியன்று துவங்குகிறது. புரட்டாசியின் முதல் கடைசி ஆகிய இரண்டு நாட்களுமே பௌர்ணமி திதியாக அமைவதால் இந்த நாளில் செய்யப்படும் சத்யநாராயண பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
செப்டம்பர் பதினேழாம் தேதி துவங்கி அக்டோபர் பதினேழாம் தேதி வரை அமைந்துள்ள புரட்டாசி மாதம் பலவிதமான சிறப்புகளை உள்ளடக்கியது. புரட்டாசி மாதத்தில் முதல் சனிக்கிழமையில் சங்கடகர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசி, கடைசி சனிக்கிழமையில் திருவோண விரதம், விஜயதசமி ஆகியவையும் அதற்கு அடுத்த நாளே ஏகாதசியும் வருவதாக அமைந்திருக்கிறது. அக்டோபர் இரண்டாம் தேதியான புதன்கிழமையில் மகாலய அமாவாசையும் இரண்டு பௌர்ணமிகளும் புரட்டாசி மாதத்தில் வருவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதத்தில் திருப்பதி உள்ளிட்ட பெருமாள் கோவில்களில் பிரம்மோற்சவம் நடத்தப்படுவது வழக்கம். தெய்வங்கள் பெருமாளை வழிபட பூமிக்கு வரக்கூடிய புரட்டாசி மாத சனிக்கிழமையில் பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பானது. புரட்டாசி மாத சனிக்கிழமையில்தான் சனி பகவான் அவதரித்தார் என சொல்லப்படுவதால் சனியால் பாதிப்பு இருப்பவர்கள் புரட்டாசியில் விரதமிருந்து வழிபட்டால் அதிலிருந்து விடுபடலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.